நாங்கள் வந்து பொது உடைமை சிந்தனையாளர்.
இதுவும் பொது உடைமை கட்சி தான். எதுவும் பெருசாக நாங்கள் எதுவும் பண்ணல, பொது சேவை தான் எதுவும். நாங்கள் யாரும் துட்டு வாங்கி எதுவும் பண்ணல, எங்கள் சொந்த துட்டு போட்டு தான் பண்ணிட்டுருக்கிறோம்.
அப்படிங்களா? சரி சரி சரி.
ஆமாம்
இப்போ சாப்பிடுங்க.
நாங்கள் வந்து 10 கம்யூனிஸ்ட் கட்சிக்கு சமமானவங்க. ஏன்னா கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் இன்னைக்கு வந்து எந்த முதலாளித்துவத்தை எதிர்த்து வந்ததோ அதே முதலாளித்துவத்தை 25 கோடி ரூபா வாங்கிட்டு சரண்டர் ஆயிடுச்சு. அவன் என்ன தப்பு பண்ணாலும் கூட்டணி கட்சிங்கிற முறையில் கம்யூனிஸ்ட் ரெண்டு கம்யூனிஸ்டோட வாயிலையும் வந்து பிளாஸ்டிக் போட்டாங்க. எது பண்ணாலும் ஆதரித்து பேசுறது. ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படி இல்லை அக்கா.
நீங்க நான் தமிழர் கட்சியா?
ஆமாம்
ஆனா இந்த கலர் இருக்கு, இதுவா நான் தமிழர் கட்சியோட கொடி?
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், இதுதான்.
ஆ,
வாங்க அக்கா, உங்களுக்காக தான்.
இல்ல இல்ல, வரேன். அவர்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க.
ஆ சரி, ஒரு மாற்றத்தை உருவாக்குங்க. 10 லட்சம் கோடி கடனில் போய் நான் தமிழ்நாடு திவாலாகிற சூழ்நிலைக்கு போயாச்சு. பொருளாதாரம் எங்கே இருக்குதுன்னே தெரியல ஆள்ற திமுக அதிமுகவுக்கு. 9 லட்சம் கோடி பாலின் சந்தை மதிப்பு ஆண்டுக்கு. ஆனால் வெறும் 50,000 கோடியை கட்டிட்டு அழுது. சாராய பொருளாதாரத்தை நம்பி தான் இந்த அரசாங்கம் நிற்குது. இதெல்லாம் ஒரு மாற்றம். நாம் தமிழர் கட்சி இலவச கல்வியும் இலவச மருத்துவம் மட்டும்தான் இலவசமாக தருவேன்னு சொல்கிறோம். எல்லா இடத்துலையும் நல்ல கல்லூரியும் நல்ல பள்ளிக்கூடமும் நல்ல மருத்துவமனைகளையும் தரமாக கட்டி சட்டமாக கொண்டு வந்துடுவோம். எம்எல்ஏ முதல் கொண்டு முதலமைச்சர் வரைக்கும் அரசாங்க மருத்துவமனைக்கு தான் போகணும், அரசாங்க பள்ளிக்கூடத்துக்கு தான் அவங்க வீட்டு பிள்ளைங்க போகணுன்ட்டு இவ்வளோ சிறந்த திட்டங்களை வச்சுருக்குறோம். எங்களுக்கு நீ யாரு கூடயும் கூட்டணி போகாமல் தனித்து நிற்கிறோங்கிறத நிரூபிச்சிருக்கோம். 15 வருஷம் ஆகியும் எதுக்கும் எவன்கிட்டயும் 2 சீட்டுக்கு முட்டி போடாமல் நிற்கிறோம். பார்க்குறீங்க களத்தில். 19ல் கமலஹாசனை கூட்டு வந்து தமிழ் தேசியங்கிற ஒரு கருத்தை சிதைச்சானுங்க. இப்போ திரும்ப விஜயை கூட்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு திராவிடனுக்கு எதிராக ஒரு சக்தி வளரக்கூடாதுங்கிறதுல எவ்வளோ உறுதியாக இருக்கிறானுங்க பாருங்க. திமுக கூட இருந்து எவன் வேலை செய்தானோ அதே ஆதவ அர்ஜுனு, அதே பிரசாந்த் கிஷோர், பாண்டிச்சேரி பார் ஓனரு, இவங்கெல்லாம் மாரியாத்தாள்கிட்ட சத்தியம் எடுத்துட்டா வந்தாங்க தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணணுன்ட்டு. 600 கோடி ரூபா திமுகவுக்கு ஆதவ அர்ஜுனா வந்து போன தேர்தலில் நிதி கொடுத்துருக்காரு. அவர் வந்து இன்னைக்கு விஜய் போறாருன்னா எவ்வளோ தூரம் மறைமுகமான சூழ்ச்சி நடக்குது பாருங்க.
ம்.
திராவிடம் எவ்வளோ நுணுக்கமாக வேலை செய்யுது தமிழ்நாட்டில். தமிழனுக்கான ஒரு
நாங்கள் இப்போ திராவிடத்தை நாங்கள் ஏற்றுக்கிறோமா?
திராவிடத்தை அதுதான்.
திராவிடத்தை நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
உங்களுக்கு இட்லி பிடிக்கலைன்னா நாங்கள் தோசை தர்றோங்கிறது தான் விஜய் கதை.
தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் திராவிடத்தை தான் ஆதரிச்சாரு.
தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் கடைசியில் வந்து ஒரு பைசா தமிழன் எதுக்கு வந்தார்? முதல்ல திராவிடன் தான் பண்ணாரு. அப்புறம் ஏன்
அயோத்திதாசர் பண்டிதர் திராவிடத்தை தான் ஆதரிச்சாரு.
அன்னைய சூழ்நிலைக்கு வந்து
அவர் தான் திராவிடத்தை பேச சொல்றாரு.
திராவிடங்கிறது வந்து என்ன ஒரு சொல்லாடல், ஒற்றுமைப்படுத்துங்கிறதுக்காக அயோத்திதாச பண்டிதர் ஒரு நூற்றாண்டு சித்தாந்தம் இது. உண்மையிலே சொல்ல போனால் விந்திய மலைக்கு இங்கே வந்த பஞ்ச திராவிடர்கள், பிராமணர்களுக்கான பேர் தான் திராவிடம். திராவிடங்கிற ஒரு
எனக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, சாதியம் இல்லாத ஒரு விஷயத்தை நீங்க கொண்டு வர மாட்டீங்க.
நாங்கள் எந்த இடத்துல
உங்ககிட்ட இருக்கிற விஷயம்னா, இப்போ இவரு விஷயத்துல எதுவுமே வாய் திறக்கல, பேசல.
யார் விஷயத்துல?
நவீன், இப்போ கவினுடைய கொலை
கவின்
கவின்
வழக்கு.
சீமான்.
விஷயத்துல இதுதான் உங்களுக்கு ஊடகம் எவ்வளவு
எடுத்து பாருங்க,
ஆமாம்,
மறைக்குது பாருங்க. கவின் வீட்டுக்கு போயிட்டு ஒரு பேட்டி எவ்வளவு
எடுத்து பாருங்க.
இல்ல, அவரு விஜய் எது சொல்றாரோ என்னமோ தெரியல.
கொடுத்துருக்காரு பாருங்க. கவின் எங்கள்
விஜய
விஜய்
விஜய் சொல்ல, இவரு தான் சொல்றேன் நான்.
தான் இது வரைக்கும் வந்து போனேன்.
விஜய் எனக்கு தெரியும்.
இவரு அவரு தான் போய் வீட்டுக்கு போய் அஞ்சலி செலுத்திட்டு வந்தாரு.
நாம் தமிழர் அவர் வீட்டுக்கு போயிட்டு அஞ்சலி செலுத்திட்டு
விஜயும் வாயை திறக்கல, எந்த கட்சிக்காரும் வாயை திறக்கல.
எப்பவுமே சாதி ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் வேணும்னு அண்ணன் தானே அறிக்கையை கொடுத்தாரு. நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சி ஆணவ படுகொலைக்கு எதிரான ஒரு சட்டம் வேணும்னு சட்டமன்றத்தில் வேணும்னு சொல்லிட்டு வலியுறுத்திட்டு இருக்கோம். திமுக வந்து இருக்கிற சட்டமே போதுங்கிறது. ஐயா ரெட்டமலை சீனிவாசன் அயோத்தியதாச பண்டிதரா தூக்கி சுமக்கிறது யாரு? இப்ப பொன்னேரியில வந்து MC ராஜா இருக்காருல்ல,
சீமான் வந்த உடனே தான் எங்களுக்கே தெரியும் அயோத்திதாச பண்டிதர் யாரு, ரெட்டமலை சீனிவாசன் யாருன்னு. எங்க சீமான் வந்த உடனே தான் எங்களுக்கே தெரியும்.
திருக்கழுக்குன்றம் பேங்க்ல தமிழ்நாடுகாரன் இருக்கானா, ஸ்டேட் பேங்க்ல இருக்கிறானா, இந்த இருக்கிற இங்க கல்பாக்கத்துல இருக்கிறானா? இதெல்லாம் ஏன் அந்த திராவிட கட்சிகள் கேட்கல?
கூட்டுறவு பேங்க்ல இருக்காங்களா?
நீங்க டிஎன்பிஎஸ்சிலே 2 வருஷம் கழிச்சு போதும் நீ சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தா அப்படியே ஓபிஎஸ் பிஜேபி கூட கூட்டணி வச்சுட்டு இவனுங்க தமிழர்களுக்கு எதிரான எல்லா வேலையும் செய்வானுங்க. நீங்க இதுதான் ஊடகங்கள் எவ்வளவு மறைக்குது பாருங்க.
இங்க பாருண்ணா, இதை பாருண்ணா, அவர் போய் பார்த்துட்டு பாருங்க.
கவின்
ம்.
இல்லை இல்லை, அவர் போய் பார்க்கறது இல்லை. பாருங்க, அண்ணன் போய் நேர்லயே அவனை பார்த்து அஞ்சலி செலுத்திட்டு மாலை போட்டுட்டு அப்பா அம்மாவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேட்டி கொடுத்துட்டு தான் வந்தார்.
ம். சரி
ஆன படக்கூடாது எடுத்துட்டு
சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல. நானும் பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
அதுக்கப்புறம் பேசுன பாரு, நேற்று பேசினாரு பாருங்க. எல்லா மேடையிலும் சொல்லுவார் இந்த வார்த்தை, ஒரு கட்சிக்காரங்களும் சொல்ல மாட்டான்.
அம்மா வணக்கம்மா. நாம் தமிழர் கட்சியிலேருந்து வந்திருக்கோம். சீமான் அண்ணனுக்கு ஓட்டு கேட்டு. இதை பாருங்க, இதில் இருக்கிறது தான் எங்களோட ஆட்சியில் நாங்கள் இதெல்லாம் வந்து இலவசமாக கொடுக்கறது, தரமான மருத்துவம் கொடுக்கறது, கல்வி இலவசமாக கொடுக்கறது, தண்ணீர் எல்லாருக்கும் இலவசமாக கொடுக்கறது. இந்த மாதிரி கொள்கைகளை முன் வச்சு மக்களை சந்திச்சு போராடிட்டு இருக்கிறோம். சரிங்களா? உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தால் அந்த குழந்தைங்களோட படிப்புக்கு நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுவீங்க, எவ்வளோ கடனாளி ஆகிறோன்றதை பார்த்துட்டு அது நம்மளுக்கு தேவையா தேவையில்லையான்றதை முடிவு பண்ணுங்க. சரிங்களா? சீமான் அண்ணன் தெரியும்ல? நாம் தமிழர் கட்சி தெரியாதா? அவங்களுக்கு தெரியும் பாரு. அவங்களுக்காக தான் நாங்கள் நிற்கிறோம். புரியுதுங்களா? அவங்க எதிர்காலம், அவங்க வந்து அவங்களோட கல்வி, அவங்களோட மருத்துவம் சமமாகவும் எல்லாருக்கும் கொடுக்கணுன்றது தான் எங்கள் நோக்கம். தொடர்ந்து 15 வருஷமா கூட்டணியே இல்லாமல், யாரு கூடயும் கூட்டணி இல்லாமல், உங்களுக்கு தெரியும் சரியா, பெரிய பெரிய கட்சிங்க கூட எல்லாரும் போய் கூட்டணி சேர்ந்துருவாங்க. நாங்கள் யாரு கூடயும் கூட்டணி இல்லாமல் மக்களை நம்பி மக்களுக்காக நிற்கிறோம். ஏன் கூட்டணிக்கு போகல அப்படின்னா, கூட்டணிக்கு போயிட்டு அவங்க சொல்றதை கேட்டுட்டு அவங்களுக்கு அடிபணிஞ்சு போகணும். தனித்துவமாக நின்னும் போது மக்களுக்கு தேவையானதை சுதந்திரமாக செய்ய முடியும். மக்களோட தேவை என்னவோ அதை சுதந்திரமாக செய்ய முடியும். யாருக்கிட்டையும் நம்ம போயிட்டு அவங்க கிட்ட ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு வாங்கி வச்சுக்கிட்டு அதனால எதுக்கும் பிரயோஜனம் இல்லை, மக்களுக்கும் அது பிரயோஜனப்படாது. அதனால மக்களை நம்பி தொடர்ச்சியாக 15 வருஷமா அதை தனியாக நின்றுட்டு இருக்கிறோம். அதனால எங்களை நம்பி ஒரு முறை வாக்கு கொடுங்க. ஒரு முறை வந்து காசுக்கும் இலவசத்துக்கும் எதிர்பார்க்காம ஒரு வாட்டி வாக்கு செலுத்துங்க. அதனால உங்க ஊர் மாறும், உங்க வீடு மாறும், உங்க அடுத்த தலைமுறையோட வாழ்க்கை தரம் மாறும், எல்லாமே மாறும்ன்றதை நீங்க பார்ப்பீங்க. இந்த ஒரு முறை வந்து இந்த விவசாய சின்னத்துக்கு மட்டும் உங்களோட ஓட்டை போட்டுருங்க.
பிள்ளைங்களுக்கு வந்து 1 ரூபா கூட கட்டாம கல்லூரி படிப்பு, பள்ளிக்கூட படிப்பு, நீங்கள் 50,000 ரூபா தனியார் பள்ளிகளில் கட்ட வேண்டாம். கல்லூரிக்கு மருத்துவம் படித்தா கூட காசு கொடுக்க கட்ட வேண்டாம். அந்த மாதிரி ஆட்சியில் வந்து எம்எல்ஏ வீட்டுக்குள்ள, முதலமைச்சர் வீட்டுக்குள்ள, மந்திரி வீட்டுக்குள்ள, கலெக்டர் வீட்டுக்குள்ள, ஆசிரியர் வீட்டுக்குள்ள எல்லாம் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் தான் படிக்கணும், அரசாங்க கல்லூரி தான் படிக்கணும் சட்டம். எல்லா பிள்ளைகளும் படிக்கிற மாதிரி கல்லூரிகள் உருவாக்கப்பட்டு இலவசமாக அதுக்கு தகுந்த வேலையும் கொடுப்போம். மருத்துவம் எல்லாம் 1 கோடி ரூபா உங்களுக்கு ஆனாலும் நீங்கள் வீட்டில் இருந்து மருத்துவமனை மட்டும்தான் வரணும். உங்களை குணமாக்கி கொண்டு விடுறது அரசாங்கம். இந்த ரெண்டு மட்டும்தான் நாம் தமிழர் கட்சியில் இலவசம். அதுக்கப்புறம் குடிக்கிற தண்ணி, வீடு, இது மட்டும்தான் இலவசமாக தருவோம். அப்போ மாதம் 1000 ரூபா தந்து 10 லட்சம் கோடி கடன் வாங்க மாட்டோம். உங்களுக்கு பிள்ளைங்களுக்கு 1000 ரூபா கொடுத்துட்டு இலவசமாக மாதம் 1000 ரூபா கொடுத்துட்டு வருஷத்துக்கு காலேஜில் கொண்டு 5 லட்ச ரூபா கட்டுன்னு சொல்ல மாட்டோம். இதெல்லாம் வேணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. 1000 ரூபா வருதா? சரி, வீட்டு ஆம்பளைங்க பாக்கெட்லேருந்து எத்தனை ரூபா போகுது அரசாங்கத்துக்கு, டாஸ்மாக்குக்கு போகுதா இல்லையா?
போதும், மாசத்துக்கு 5000 ரூபாய் 10,000 ரூபாய் போதும்.
10,000 ரூபா ஒரு வீட்டுல இருந்து போகுது இல்ல? அப்போ 10,000 ரூபா வீட்டுல இருந்து புடுங்கிட்டு 1000 ரூபா உங்க கையிலே லஞ்சம் தரான். அப்பா பாக்கெட்ல இருந்து 10,000 ரூபா எடுத்துக்கிறான், அம்மா கையில 1000 ரூபா கொடுக்குறான். இப்ப இது எப்படி இந்த திருட்டு நூதன திருட்டா இல்லையா? சதுரங்க வேட்டையில வர்ற மாதிரி திமுக வந்தாலும் இதுதான். சரி, இவங்க தான் எப்படி பண்றாங்கன்னா 5 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணாங்க? அதே தான். எப்பா இவங்க 5 வருஷம் திமுக வெறுத்து போச்சுடா சாமி, இவன் வேணவே வேணான்ட்டு போன 5 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி வாக்கு செலுத்தினீங்க? எப்பா எடப்பாடி கொடுமை தாங்கவே முடியலன்னு திமுக வாக்கு செலுத்திருப்பீங்க. இவன் அதை விட ஒரு கொடுமை, டங்கு டங்குன்ட்டு கோயிலுக்கு கொடுமை போனா இவன் 5 வருஷமா ஆட்டம் தாங்கல, 5 லட்சம் ரூபா கோடி ரூபா கடனை திரும்ப வாங்கி நம்மளை வந்து எல்லா இதுவும் மின்சாரத்துறை போக்குவரத்து துறை எல்லாம் திவாலு. நாளைக்கு சொல்லுவான் பாருங்க, போக்குவரத்து துறை நஷ்டம் ஆயிடுச்சுன்னா உங்க தலையில வச்சிருவான். நான் பெண்களுக்கு இலவச கொடுத்தது. ஆனா இந்த திருட்டு பசங்க இந்த திட்டம் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே பேருந்து துறை இருக்குல்ல, நம்ம டிப்போ எல்லாம் பஸ் டிப்போ எல்லாம் கடன்ல போயிட்டு இருக்கு, பல லட்சம் கோடி கடன். இப்ப நம்ம தலையில கட்டிடுவான் இதை. நான் பெண்களுக்கு இலவசமா கொடுத்ததுனாலதான் இதுன்னு நம்ம தலையில கட்டிடுவான். நான் 1000 ரூபா கொடுத்ததுனாலதான் இத்தனை லட்சம் கோடி கடனையும் நம்ம தலையில தட்டிடுவான். இவனை பிடிக்கல நீ அவனையும், அவனை பிடிக்கல நீ இவனையும் மாறி மாறி நம்ம 70 வருஷமா நம்மளை ஏமாத்துற வேலை தான் பாக்குறான். தயவு செய்து ஒரு 5 வருஷம் நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்ன சீமான் அண்ணனை உட்கார வச்சு பாருங்க. பனைமரம் இருக்குதுல்ல, பனைமரத்துல இருந்து கல்லு கடை மட்டும் இருக்கும். அதிகபட்சமா ஒரு 50 ரூபாய்க்கு வீட்டு ஆம்பளைங்க அப்படியே கஷ்டப்பட்டு அவன் வேலை செய்துட்டு வர்றது குடிக்கணும்னா கூட உடம்புக்கு பாதிப்பு இல்லாத ஒரு கல் மட்டும்தான் இருக்கும். அவங்க கள்ள சாராயமும் குடிக்க போக வேண்டாம், எங்கேயும் குடிக்க வேண்டாம். அரசு அதை நெறிமுறைப்படுத்திடும். உங்களுக்கு அவர் வேலை செய்யறது வீட்டுக்கு வந்துடும். உங்க பாக்கெட்டு நிறைய இருக்கும்போது நம்ம யார்கிட்ட கையேந்தணும்? நம்ம தான் அரசாங்கத்துக்கு வரி கட்டி அரசாங்கத்தை நடத்துறோம். ஆனா அவன் தான் நம்மளை பிச்சைக்கார மாதிரி நினைச்சிட்டு மிக்சி, கிரைண்டர், ஃபேன் இது நீங்க வாங்க மாட்டீங்களா? வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்களா? நம்மளை தன்மான இழப்பு செய்ய வைக்கிறான். உங்களுக்கு அரை துண்டு கரும்புக்கு கையேந்தி நிற்கிற நிலைக்கு நம்மளை உருவாக்குறானே, நம்ம உழைக்கலையா வருஷம் ஃபுல்லா? இதெல்லாம் யோசித்து பாருங்க. இவன்கிட்ட போய் நம்ம அரை துண்டு கரும்புக்கும் அரை கிலோ அரிசிக்கும் கையேந்தணுமா?
எதுக்கு நம்ம ரேஷன் கடையில் போய் கையேந்தி நிற்கணும்? நீ கல்லூரிக்கு கட்ட வேண்டிய காசு நம்ம கட்ட வேண்டாம், இலவசமாக கிடச்சிது. மருத்துவம் இலவசமாக கிடைச்சிருது. மருத்துவம் எப்படி இலவசமாக கொடுப்பீங்க? ஒரு செங்கல்பட்டில் ஒரே ஒரு மருத்துவமனை தானே இருக்குதுன்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா அப்படி இல்லை. திருக்கல்குன்றத்தில் ஒரு பெரிய அரசு மருத்துவமனையை கட்டுவோம். இங்கே இருக்க இந்த சுற்று வட்டார பகுதிகளுக்கு, மாமல்லபுரம் பகுதினா மாமல்லபுரத்துக்கு அரசு மருத்துவமனை வந்துடும், திருப்பூர்னா அங்கே வந்துடும். இதுதான் நாம் தமிழருடைய தொலைநோக்கு பார்வை. கிராமங்கள் தோறும் வேலை வாய்ப்பை உருவாக்கிடுவோம். மாட்டு பண்ணை, அப்புறம் விவசாயம் சார்ந்த தொழிற்சாலைகள், மக்களை பாதிக்காத தொழிற்சாலைகள் கிராமங்கள்லேயே இருக்கும். எல்லாருக்கும் வேலை கொடுப்போம். இவ்வளவு நல்ல திட்டங்களை வச்சிருக்கிறோம். ஆனால் எங்களை உங்களுக்கு கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. வந்து 500 ரூபா 1000 ரூபா கொடுத்துட்டு கரை வெட்டி கட்டிட்டு தேர்தல் நேரத்தில் எவன் ஏமாத்துவானோ அவனுக்கே ஓட்டு போடுறீங்க. இல்லைன்னா சிலர் வருவான், நம்ம ஜாதி இவன் கட்சி கூட தான் கூட்டணி வச்சுக்கணும், இந்த ஜாதி கட்சிகள் கொஞ்சம் பேர் வருவான். இவன் 5 வருஷம் ஜெயலலிதா நல்லவங்க இல்லை எடப்பாடி நல்லவங்கன்னு 5 வருஷம் இவன் கூட கூட்டணி வச்சிருப்பான். அது விசிகாவா இருக்கட்டும் பாமகவா இருக்கட்டும். அடுத்த 5 வருஷம் கழிச்சு இவங்க சரியில்லை, இவங்க தப்பு, இவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு. இவன் 5 வருஷம் இவன் மாற்றி மாற்றி நம்மளை விலைக்கு அடகு வைக்கிற வேலையை தான் பார்க்குறாங்க. இதெல்லாம் விட்டு தள்ளிட்டு தமிழனா ஒரு அணியில் ஒன்று போடுங்க, தமிழ்நாட்டுக்கு நல்லா வரும். இந்த உங்கள் வீட்டு பிள்ளைங்க சொல்கிறது சரின்னு பட்டா நீங்கள் ஒரு 100 பேர்கிட்ட சொல்லி நாம் தமிழருக்கு விவசாய சின்னத்துக்கு வாக்கு வாங்கி கொடுங்க. சரியா தங்கச்சி? சரியா? நாங்கள் பொய் சொல்லலை, சத்தியம் பேசுகிறோம், உண்மையை பேசுகிறோம். அங்கே போய் தேர்தல் அன்னைக்கே ஓட்டிங் மிஷினில் வைக்கும்போது விவசாயி ஞாபகத்துக்கு வரணும் உங்களுக்கு. ஒரு மனுஷனுக்கு 400 மரம் வேணும்.
உங்களுக்காக தான் போராடுறோம், உங்களுக்காக தான் இப்போ வெயிலில் சுற்றிட்டு இருக்கிறோம்.
சரி,
அரசியல் வந்து எல்லாருக்குமே தான், யாரும் இதெல்லாம் வெக்கப்பட்டு ஒதுங்கிலாம் ஓடக்கூடாது.
இது கொஞ்சம் உயிர் இருக்குது, தண்ணி ஊற்றி பண்ண முடியுமா பாருங்க. தளிர் வருது பாருங்க.
சரி, எவன் வந்தாலும் திருட தான் போகிறான்ற எண்ணமே வந்துச்சு நமக்கு. அந்த பார்வையில தான் மக்கள் நாம் தமிழர் கட்சியும் பார்க்குறாங்க. நமக்கு என்ன பார்க்க எங்கள் பிரச்சனை பார்த்தீங்கன்னா, எதுவுமே நமக்காக இல்லைக்கா. இந்த நிலம் இருக்குது, நிலத்துல நம்ம ஒரு பிடி மண்ணை கூட நம்ம போய் ஒரு கொட்டா போடுறதுக்கு முடியாது. ஆனால் ஒரு பெரிய பணக்காரன் அந்த இடத்துல அவர் அப்பார்ட்மெண்ட்டே கட்டுவான். ஏரியில போயிட்டு நம்ம மீன் பிடிக்கவோ எது கூட இது அரசோட இடம் அப்படின்னு நம்ம தடை போடுவான். அவன் வந்து எல்லாம் அந்த இடத்த வந்து மண்ணை போட்டுட்டு அவன் பிளாட்ஃபார்ம் போட்டுருவான். இது எல்லாமே வந்து திட்டமிட்டு ஒரு பெரிய பணக்காரர்கள் வாழ்கிற இடமா மாத்திட்டாங்க. நம்ம எல்லாம் ஒரு ஊருக்கு ஒதுக்குப்புறமா தள்ளுற மாதிரி நம்மளை ஓரம் தள்ளி விட்டுறாங்க. நம்ம படிக்கிறதுக்கு நம்ம பசங்களுக்கான பள்ளிக்கூடமா நமக்கு நம்ம நினைச்ச பள்ளிக்கூடத்தை நம்ம படிக்க வைக்க முடியாது. ஒரு தரமான பள்ளிக்கூடம் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ப்ரைவேட் ஸ்கூலில் தான் தேடுவோம். ப்ரைவேட் ஸ்கூலில் ஃபீஸ் கட்டணும்னா நம்மளால முடியாது, பொருளாதாரம் இல்லை. எவ்வளோதான் முக்கிய முக்கிய படிக்க வச்சாலும் நம்மளால ஒரு 25,000 ரூபாய் தான் கட்ட முடியும். அந்த ரேஞ்ச் தான் நம்மளை வச்சிருக்காங்க. நம்ம என்ன கேட்குறோன்னா, இப்போ புதுசாக ஒரு ஆட்சி வந்து எல்லாத்தையும் இந்த பிரச்சனைலாம் சரி செய்யறதுக்கு சரி, 70 ஆண்டுகளும் மேலே இவங்க ஆட்சியில் இருக்காங்க. திமுக, அதிமுக, காங்கிரஸ் இந்த மாதிரி இருக்காங்க. இன்னுமே நம்மளை கூட ஒரு தரமான கல்வியை கூட உருவாக்க முடியலன்னா இவங்களுக்கு எதுக்காக நம்ம ஓட்டு போடணும்? அதுக்காக தாங்க அந்த சீமான் வந்து போராடிட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம இது அரசியல் கட்சி தானே, இவன் வந்தாலும் அப்படிதான், அவன் வந்தாலும் அப்படி, தயவு செஞ்சு அந்த எண்ணத்தை மாத்துங்க. ஒரு நம்பிக்கையில உங்க பிள்ளைகளை உங்க தம்பியா நினைச்சு அண்ணனுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க, நாம் தமிழர் கட்சி ஓட்டு போடுங்க, அண்ணங்க இருந்தால் சொல்லுங்கள், உங்கள் தோழர் தோழி யாரா இருந்தாலும் அவங்ககிட்ட சொல்லுங்கள். இது போட்டு போட்டு வெறுத்து போட்டுட்டு இந்த முறையாவது விவசாய சின்னத்துக்கு போடுவேன் அப்படின்னு.
ஒரு மாசம் உங்க வீட்டு ஆம்பளைங்க பாக்கெட்ல இருந்து 9,000 ரூபாய் எடுத்துட்டு உங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் சும்மா ஏமாத்துறான்.
வாங்க நானா.
அந்த.